மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் அலிமல் புகாரி நம்மளோட இருக்காங்க. அண்ணா, எப்படின்னா இருக்கீங்க?
சிறப்பா இருக்கிறாங்க.
ஆனா இப்ப அந்த வக்ஃபுடைய தீர்ப்பு பெரிய அளவுல இன்னைக்கு நாடு முழுக்க பரபரப்பா பார்க்கப்பட்டு இருக்கு. குறிப்பா புதுசா வந்திருக்கக்கூடிய நீதிபதி பி ஆர் கவாய் அவர் கையில இந்த வழக்கு போயிருக்கும் போது இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல துஷார் மேத்தா அங்க பல வகையான ஆதாரங்களை முன்வைக்கிறாரு. குறிப்பா இது வந்து waqf அப்படிங்கிறது இது வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம் கிடையாது, இது அடிப்படை நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாரு. நீதிமன்றத்துல என்ன நடந்ததுன்னு?
அதாவது எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு காரணமாக பல உதாரணங்களையும் காட்டுறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்து அறநிலையத்துறையை நீங்க உதாரணம் காட்டுவதாக இருக்குமே ஆனால், அதுல வந்து வெறும் மதத்தை சார்ந்த விஷயம் மட்டும்தான் இருக்கும். ஆனா வக்ஃபுல வந்து கல்வி சார்ந்த விஷயங்களும் இருக்குது. ஆஹ் அதே மாதிரி ஜென்ரல் மேட்டர்ஸ், அதாவது செக்யூலர் மேட்டர்ஸ் எல்லாமே வக்ஃபுல இன்வால்வ் ஆகி இன்க்ளூட் ஆகி இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்க வந்து அதையும் இதையும் கம்பேர் பண்ணி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நீங்க சொல்ற மேட்டருக்கும் வராரு. எப்படின்னா, ஆஹ் இது வந்து வக்ஃபுங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது அப்படிங்கிற வாதத்தையும் வந்து கூட சேர்த்து முன்வைக்கிறாங்க. அதுல என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னா, இது இன்னைக்கு நேத்தல்ல, இஸ்லாத்தை வந்து நீங்கள் என்ன புரிந்து வைத்திருக்கிறீர்களோ, நான் என்ன புரிந்து வைத்திருக்கிறேனோ, அல்லது இஸ்லாம் எது இஸ்லாம் என்று தன்னை வெளிப்படுத்திக் கொள் கொள்கிறதோ அதை தாண்டி ஒரு இஸ்லாத்தை இவர்கள் கற்பிக்க நினைப்பார்கள். அது எப்பவுமே நடக்கிறது தான். இஸ்லாம் இஸ்லாம் என்று நீங்கள் எதை புரிந்து வைத்திருக்கிறீர்களோ, அல்லது நான் எதை இஸ்லாம் என்று புரிந்து வைத்திருக்கிறேனோ, அல்லது தன் இஸ்லாமே எது இஸ்லாம் என்று தன்னை பற்றி சொல்கிறதோ அதை தாண்டி இவங்க ஒரு விஞ்ஞான விளக்கத்தை ஒன்றை கொடுப்பார்கள். இப்படிதான் நீங்க இஸ்லாத்தை புரிஞ்சுக்கணும், இதுதான் இஸ்லாம் என்று. இது இன்னைக்கு நேரத்து நடக்கல. நீங்க ஹிஜாப் தீர்ப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்ல முடியும். ஹிஜாப் தீர்ப்பிலே எனக்கு இது என்னுடைய if I'm right நூத்தி இருபத்தி எட்டு பக்க தீர்ப்பிலே ஆஹ் ஹிஜாப் வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னு எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா கம்பல்சரி கிடையாது அப்படின்னா எப்படி சொல்றாங்க கம்பல்சரி கிடையாது அப்படின்னு பார்த்தா, அல்லாவே குரான்ல சொல்றான்னு நீதிபதி சொல்றாரு, தீர்ப்புல சொல்றாரு. அல்லாவே குரான்ல சொல்றான், லா இக்ராஹ ஃபித்தீன் அப்படின்னு சொல்றான். தீன்ல வந்து கட்டாயம் கிடையாது, அதனால கத்த பையன ருஷ்து மினல் கை அப்படிங்கிற ஆயத்தை வந்து மேற்கோள் காட்டி சொல்றாரு, லா இக்ராஹ ஃபித்தீன். அப்போ இது எப்படி பாருங்க, அது இது நம்ம என்ன என்ன கேக்குறாங்கன்னா, இஸ்லாத்தை கட்டாயம் ஏதாவது இஸ்லாத்துல வந்து கம்பல்ஷன் இருக்கா? இல்ல. அப்ப ஹிஜாப் கம்பல்ஷன் இல்ல, அப்ப தொழுகை கம்பல்ஷன் இல்ல, நோம்பு கம்பல்ஷன் இல்ல, எதுவுமே கம்பல்ஷன் இல்ல. எவனுக்கு என்னென்ன சேர்த்து செஞ்சுட்டு போயிடலாம், எதுவுமே கம்பல்ஷன் இல்ல இஸ்லாம்ல அப்படிங்கிற மாதிரி waqf அதாவது இப்ப இதுல என்னன்னா அடிப்படையில் அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, இவங்க இஸ்லாம்னா என்னன்னு நான் சொல்றேன், இஸ்லாம்னா என்னன்னு துஷார் மேத்தா சொல்லுவார், இதை புரிஞ்சுக்கங்க, இதை வச்சுதான் நீங்க வந்து வக்ஃபையும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னுவாரு. இஸ்லாம் என்றால் என்ன, இப்ப வக்ஃபுனா என்ன? waqf என்பது இவங்க சொல்ற விளக்கம் போல கிடையாது இல்லையா. waqf என்பது எப்போ ஒருத்தர் முஸ்லீம் ஆயிட்டாரோ அவர் தன்னுடைய மறுமை வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அர்ப்பணிக்கக்கூடிய அனைத்தும் வக்ஃபிலே சேரும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு இவங்க எந்த பாயிண்ட்டுக்கு வராங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தனை நீங்க வந்து அஞ்சு வேளை தொழக்கூடாது அப்படின்னு நாங்க தடுத்தா அது தப்பு, ஏன்னா அது அவங்களுடைய அடிப்படை உரிமையில கை வைக்கிற மாதிரி. ஓ, அப்ப அடிப்படை இல்லாத வேறு ஏதாவது மத இதெல்லாம் எங்க வருதுன்னா, செக்ஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நாங்க அகேன்ஸ்டா இல்ல, ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு இது அகேன்ஸ்டா இல்ல, மத வழிபாட்டு உரிமைகளுக்கு அகேன்ஸ்டா இல்ல, மத வழிபாட்டு சம்பந்தமான மத ரீதியாக நிர்வகிக்கக்கூடிய சொத்துக்களுக்கு அகேன்ஸ்டா நாங்க இல்ல அப்படின்னு காட்டுறதுக்கு எங்க போயிட்டாருன்னா, அதான் இப்படி சுத்தி இப்படி வராப்புல மூக்க தொடறதுக்கு. சோ இது வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாத அர்த்தம் இல்லாத வாதம் என்பது தெளிவா தெரியுது. ஏன்னா அப்ப என்னன்னா, அப்ப தொழுவக்கூடாது, நோன்பு வைக்க கூடாது, ஜகாத் கொடுக்க கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்ல மட்டும்தான் தடுத்து நிறுத்தக்கூடாது, மத்த எல்லா பாயிண்ட்லயும் தடுத்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அப்ப என்னன்னா, ஒரு நேரடியாக ஒரு மத உரிமையில் நீங்கள் எப்படி கை வைக்கிறீர்கள்? When every single citizen of India has got the right to profess, practice, propagate. Profess ஏற்பதற்கும், பிராக்டிஸ் நடைமுறைப்படுத்துவதற்கும், propagate அதை பிரச்சாரம் செய்வதற்கும் சட்டம் அனுமதிக்கும் பொழுது, அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கும் பொழுது, அது அடிப்படை உரிமையாக இருக்கும் பொழுது அதுல நீங்க எப்படி கை வைக்கலாம் அப்படின்னும் போது, நாங்க அடிப்படை உரிமையில கை வைக்கல. சரி, அப்புறம் இதர உரிமையில தான் கை வைக்கிறேன்னு சொல்ல வரியா? எவ்வளவு கேனத்தனமான வாதம் இது. அடிப்படை உரிமையில கை வைக்கல, இதர உரிமைகளை கை வைக்கிறோம். அப்ப இந்த அடிப்படையிலேயே இந்த வாதம் தகர்த்தெறியப்பட்டு விட்டது. அத மாதிரிதான் செக்ஷன் த்ரீ டிஐ பற்றியும் செக்ஷன் த்ரீ இஐ பற்றியும் நேற்றைய தினம், அதாவது ஆமா நேற்றைய முன்தின நேற்றைய முன்தினம் வந்து மரியாதைக்குரிய கபில் சிபல் வந்து ஒரு அதிர்ச்சியை நம்மளுக்கு வந்து கொடுத்தார். என்ன அப்படின்னா, செக்ஷன் த்ரீ டியும் செக்ஷன் த்ரீ இயும் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய விவாதத்துக்குள்ளே வைக்கல, அதை அந்த விவாதத்துக்குள்ளே அது கொண்டு வராம கடைசி நேரத்துல தான் அதை இன்க்ளூடே பண்ணாங்க. செக்ஷன் த்ரீ டி என்பது அதாவது இந்த ப்ரொடெக்டட் மோனமெண்ட்ஸ் ஆக்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பாதுகாக்கப்பட்ட புராதன சின்னங்களின் சட்டங்கள் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாபர் மஸ்ஜிதோ, ஞான்வாபி மஸ்ஜிதோ, சாயி ஈத்கா மஸ்ஜிதோ, இந்த இது எல்லா பள்ளிவாசல்களுமே வந்து ப்ரொடெக்டட் மோனமெண்டாவும் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட புராதன சின்னமாவும் இருக்கிறது, மஸ்ஜிதாவும் இருக்கிறது. இப்ப இந்த Waqf amendment act section three D என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு புராதன சின்னத்துக்குள்ள வந்துருச்சு ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது வக்ஃபுக்குள்ள வராது அப்படின்னு வந்துருச்சு. அப்ப இது எவ்வளவு பெரிய அபத்தமானது இன்னைக்கு. ஏன்னா எல்லாமே எவ்வளவு யோசிச்சிருக்கான் பாத்தீங்களா, நீங்க கூட யோசிச்சிருக்க மாட்டீங்க, தொப்பி போட்டு தாடி வச்சிருக்கீங்க, இவ்வளவு தூரம் யோசிச்சிருக்க மாட்டீங்க வக்ஃபை பத்தி இல்லையா? ஆனா எவ்வளவு ஆழமா யோசிச்சு எப்படி செக் வச்சா எப்படி லாக் ஆகும், அது எப்படி, அது ஒண்ணு புராதன சின்னமா இருக்கணும், இல்ல அது வழிபாட்டு தலமா இருக்கணும். ஏன் இதுனா, இன்னைக்கு வந்து மஸ்ஜிதுகளை இடிக்க முடியாமல், வ- வழிபாட்டு தலங்களை தகர்க்க முடியாமல் இவர்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இரண்டுமே இரண்டு விதத்துல, ஒண்ணு ஒரு புராதன சின்னமாவும் அது இருக்குது, அதை கை வைக்கிறதும் ஒரு பிரச்சனையா போகுது. இன்னொன்னு வந்து அது மஸ்ஜிது மசூதின்னு வந்துருச்சுன்னு சொன்னா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ல வந்துருது அது, அதாவது ப- வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே வந்துருது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா இதை வக்ஃப்ல இருந்து தூக்கணும். வக்ஃப்ல இருந்து தூக்கிட்டா பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ல அது வராது இல்ல, அது வர்ஷிப்பிங் பிளேஸா இல்லாம மோனமெண்ட்ஸ் வச்சிடணும். வச்சிட்டா வக்ஃப்ல வராது. அப்ப இவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு த்ரீ சப் கிளாஸ் டியை வந்து செக்ஷன் த்ரீ சப் கிளாஸ் டியை வந்து இவங்க அது வந்து கடைசி வரைக்கும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய ஆஹ், விவாதத்திற்குள் வைக்கவே இல்லை என்கின்ற ஒரு பெரும் அதிர்ச்சியை நம்மளுக்கு கொடுக்குறாரு. அதுக்கான பதில் அவங்க இன்னும் தரவே இல்லை. எந்த பதில்னா அந்த த்ரீ டியும் த்ரீ இயும் இன்க்ளூட் பண்ணதுக்கான பதில் இப்போ வரைக்கும் தரல. த்ரீ இ என்ன அப்படின்னா ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ், ஷெடியூல்டு ட்ரைப் உடைய மக்கள், அதாவது பழங்குடியினருடைய இடத்தை வந்து வக்ஃபு தர முடியாது. ஒரு பேர் அதிர்ச்சி, பேரிடி இது.
இல்ல இப்போ நேத்து துஷார் மேத்தா வைக்கக்கூடிய ஆதாரத்துல பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி உடைய நிலங்கள்லாம் அபகரிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு.
அதாவது அதற்குத்தான் வந்து ரொம்ப அழகாக பதிலும் தரப்பட்டுச்சு. இந்த ஒரு செகண்ட் இருக்கீங்க. அவருடைய அந்த ஆர்குமெண்ட்டை பத்தி பேசும் பொழுது ராஜீவ் தவான் வந்து ஒரு ஆர்குமெண்ட் வச்சார். என்னன்னா, நீங்க இது வந்து த்ரீ இல வருது. அப்ப அவர் ராஜீவ் தவான் என்ன சொல்றாருன்னா, ஜேபிசியுடைய ரிப்போர்ட்டுல யூனியன் ஒன்றிய அரசினுடைய ஓன் கவுண்டர் இருக்குல்ல, ஒன்றிய அரசு வந்து ஜேபிசி, இப்ப ஜேபிசில வந்து ஒரு ரிப்போர்ட் தராங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வந்து ஒரு அறிக்கை தரும் பொழுது அதுக்கு வந்து ஒன்றிய அரசு ஒரு கவுண்டர் தருது. அது என்ன அப்படின்னா, இந்த இது வந்து இஸ்லாமிக் ஃபெய்த்துக்கு ஒருங்கிணைஞ்சிருக்கும். நீங்க ஏற்கனவே கேட்ட அந்த கேள்விக்கும் அது பதில் என்னன்னா, இஸ்லாமிய மத உ- உ- உரிமை விஷயத்துல எதுலையுமே நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு ஜேபிசி உடைய கவுண்டருக்கு வந்து ஒன்றிய அரசு தள்ளுச்சு. ஆனா நாங்க இதர விஷயத்தை தான் தலையிடுறோம் என்று சொன்னதும் தப்பு. ஜேபிசி உடைய இதுல வரும் பொழுது நீங்க இந்த த்ரீ ஏன் கொண்டு வந்து விவாதிக்கவே இல்லை. நீங்க உதாரணத்துக்கு பழங்குடியினர் இனத்துடைய இடத்தை தான் நீங்க பராமரிக்க வரீங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன், அந்த அந்த அதுக்கான பதிலுக்கு வர்றேன். இதை நேத்தே முந்தானத்தே கபில் சிபல் சொல்லிட்டாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு மாநிலங்களுடைய பட்டியலை காட்டினார். அப்ப பல இடத்துல பழங்குடியினர் வந்து மா- இஸ்லாத்துக்கு மாறுறாங்க. அப்போ ஒரு பழங்குடி, இப்ப நீங்க சொல்றீங்க பழங்குடியுடைய இடத்தை பாதுகாப்பதற்காக, அப்போ அவர் அவர் ஒரு அவர் வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயத்தை நீங்க சொல்றதை மேற்கோள் காட்டுறாரு. எப்படின்னா, ஐயோ ஒரு பழங்குடியோட இடம் இருக்கு, அதை waqf ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அதை மீண்டும் பழங்குடிகள் வந்து ப- பறிக்கப்பட்டுரும். ஒன்ஸ் waqf வந்து ஆல்வேஸ் waqf. இந்த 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 பூச்சாண்டி காட்டுறது வந்து இதேதான் பயமுறுத்துறது. waqf ஆயிடுச்சுன்னா waqf ஆயிடும், அதுக்கப்புறம் அது திரும்ப ஏன்டா பைத்தியம், waqf ஆயிட்ட பிறகு அது ஏன்டா திரும்ப waqf ஆகணும், அதான் பொது சொத்துக்கு தானடா போகுது, யாராவது ஒரு தனிநபர் எடுத்தா பரவாயில்ல. அது ஒண்ணு. ரெண்டாவது, அதுல கபில் சிபல் சொன்ன வாதம், அஹ், இந்தியாவில் உள்ள எத்தனை எத்தனை மாநிலங்களில் உள்ள பழங்குடியினர் இஸ்லாம் மதத்திற்கு மாறி இருக்கிறார்கள். அப்ப ஒரு பழங்குடி இஸ்லாம் மதத்திற்கு மாறுவானே ஆனால், இவர் வச்ச வாதத்தை அப்படி வச்சுக்குவோம், அது எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு பழங்குடியுடைய இனம் வந்து waqf ஆயிருச்சுன்னா அதை மீண்டும் திருப்ப முடியாதே, ஐயோ அப்படிங்கிறது ஒரு ஆபத்தான ஐயோ பெரிய விஷயம் சொல்லிட்டாரு வச்சுக்குவோம். ஒரு பழங்குடியினர் முஸ்லீம் ஆகிவிட்டால் அவர் தன்னுடைய உரிமையாக கருதக்கூடிய, தன்னுடைய மத உரிமையாக கருதக்கூடிய வக்ஃபை செய்ய முடியாது. அப்ப இதுக்கு என்ன பதில்?
அவர் வந்து அப்ப நான் ஒரு நான் ஒரு பழங்குடியாக இருப்பதினாலேயே முஸ்லிம்கள் செய்யக்கூடிய எல்லா உரிமையுடைய விஷயத்துல வந்து எல்லாத்தையும் என்னால செஞ்சிட முடியாது இல்லையா? அப்ப அதுக்கு என்ன பதில்? அப்ப அதைத்தான் வாதமாக வைத்தார் கபில் சிபல். அங்க சொன்னாரு, நம்மளும் இதை கூடுதலா இதை விளங்கிக்கிறோம், இதை இந்த இந்த ஒரு வாதத்தை கூடுதலா விளங்கிக்கிறோம். என்னன்னா, அப்போ ஒரு பழங்குடி என்ற அப்ப எத்தனை எத்தனை இடங்களில் பழங்குடியினர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள், அவர்கள் எந்த அளவுக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எங்க கிட்ட ஏற்கனவே முந்தா நேத்து நடந்த வாதத்தை, நேத்து நடந்த வாதத்துல வந்து சொன்னாரு, ஐயோ நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, எவ்வளவு ரிப்போர்ட்ஸ் வந்து நாங்க வாங்கியிருக்கிறோம், எவ்வளவு பேர்ட்ட கருத்து கேட்டிருக்கிறோம், எவ்வளவு முஸ்லீம்கள் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், எத்தனை பழங்குடியின முஸ்லீம்கள் வந்து நாங்க வந்து பழங்குடியா இருந்து எங்களுடைய இடத்த வக்ஃபுக்கு கொடுத்துட்டோம், அப்படி கொடுத்ததுனால மீண்டும் வந்து நாங்க பழங்குடியினரை யூஸ் பண்ண முடியாம போச்சுன்னு எத்தனை பேர் கொடுத்தாங்க சொல்லு பார்ப்போம். இப்ப ரிப்போர்ட்னா ஒண்ணு அது பப்ளிக் டொமைன்ல இருக்கணும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி வந்து ஒரு வாட்டி வந்து இந்த பத்திரிகைகள் எல்லாம் வந்து நியூஸ் சேனல்லாம் வந்து கருத்து கணிப்பு எடுத்தாங்க. ஒரு நியூஸ் சேனல், எல்லா மொழியில இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் சேனல் வந்து இப்ப கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அப்படி கருத்து கணிப்பு எடுக்கும் பொழுது நாங்க வந்து இதுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு கருத்து கணிப்பு கேட்டோம். யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து வேணுமா வேணாமான்னு கருத்து கணிப்பு கேட்டோம். அப்ப வந்து நாங்க பாயிண்டடா சில கொஸ்டின்ஸ் வச்சோம் அவங்களுக்கு புரியறதுக்காக அப்படின்னு சொல்றாப்புல சேனல்ல. என்ன கொஸ்டின்ஸ் வச்சாங்களாம், உங்கள் கணவர், முஸ்லீம் பெண்களிடத்துல நாங்க போய் இந்த கேள்வியை வச்சோம், உங்கள் கணவர் வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்வது நீங்கள் ஏற்கிறீங்களா? ஏன்னா அதான குரூஷியலான சப்ஜெக்ட், இதை சொன்னா தானே டக்குன்னு கம்யூனிட்டிக்குள்ள ரெண்டு பிளவு ஏற்படுத்த முடியும், அது ஏற்கிறீங்களா? அந்த அதை அந்த கேள்வியை கேட்டதுல வந்து எண்பத்தி நான்கு சதவீத முஸ்லீம் பெண்கள் அதை ஏற்கலையாம். நாங்க ஏத்துக்க மாட்டோம், அப்படி ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பொது சிவில் சட்டத்தை ஆதரிக்கிறாங்களாமா. அப்பதான் நான் கேட்டேன், அப்ப மிச்சம் உள்ள பதினாறு, டேய் இதுவே எவ்வளவு பெரிய பொய், நீ போய் நீ போய் கருத்து கேட்ட நான் நூத்துக்கு நூறு சதவீதம் இல்லைன்னா சொல்லுவாங்க, யாரு ஒத்துக்குவா?
கண்டிப்பா.
அப்ப பதினாறு சதவீதம் முஸ்லீம்கள் முஸ்லீம் பெண்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்ற, இதை விட ஒரு பெரிய ஆதாரம் தேவையா இது பொய்ங்கிறதுக்கு? அப்போ அந்த மாதிரி கருத்து கணிப்பா இந்த மாதிரி ஏதாவது போடு, அப்பதான் நாங்களும் அதை பகுத்தாய்வு பண்ண முடியும். யாருகிட்ட கேட்ட, எந்த ஊர்ல எந்த முஸ்லீம் சொன்னா, இங்க நாலு எலும்பு துண்டுக்கு அலையிற நாய்ங்க இருக்கிறானுங்க நாலு பாய்ங்க, அவனுங்க யாராவது சொன்னானுங்களா சொல்லு, நாங்க என்ன கண்டுக்குவோம்ல யார் அந்த மாதிரி வஃபுக்கு எதிராக பேசுனாங்கன்னு சொல்லி. அப்ப எஸ்டி உடைய உரிமையை சம்பந்தப்படுத்த பொறுத்த வரைக்கும் அவர் வைக்கக்கூடிய வாதத்தை ஒரு வாதத்துக்கு நாம் ஏற்பதாக இருந்தாலும், ஒரு ஒரு வாதத்திற்கு நாம் வந்து இதை வந்து சரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடியதா இருக்கு. இவர் சொல்றது நடக்கலாம் நடக்காமலும் போலாம். மீண்டும் வந்து அதை அவர் ஒரு வாதத்தை வைக்கிறாரு, அவர் வாதத்துக்கு நம்ம ஏத்துக்கிட்டா கூட அப்போ ஒரு எஸ்டி வந்து முஸ்லீம் ஆயிட்டான், அவனுடைய உரிமையில ஒன்று, அவனுடைய மத உரிமையில ஒண்ணு, அவன் அந்த நிலங்களை வந்து இறைவனுக்காக தானம் செய்வது, பொது பொது காரியத்துக்காக தானம் செய்வது, அதை செய்ய முடியாத அளவுக்கான ஒரு நெருக்கடி அந்த சட்டம் உருவாக்கிறது இல்லையா? அப்ப அந்த வாதத்தை முன்வைக்கும் பொழுதும் அதற்கு எதிராக இவங்களால வந்து ஒரு வலுவான ஆதாரத்தை இவர்களால் எடுத்து வைக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை.
சரிண்ணா, இப்போ நீதிபதியுமே அங்க ஒரு கேள்வி கேட்டாரு. இப்போ waqf பை யூசர்ஸ் அப்படிங்கும் போது ரிஜிஸ்டர் பண்ணப்படாத இடங்களை அரசு அபகரிச்சிரும் அப்படின்னு ஒரு வரம் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சட்டம் இருக்கு, இத்தனை வருஷம் ஏன் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீதிபதி கேட்கிறாரு. அது சரியான?
அதாவது ரொம்ப சரியான ஒரு வாதம். ஏன்னா இதுதான் வந்து நீதிபதிகள் என்று நாம் சொல்லுவோம். ஏன்னா வாதங்களையும் கேள்விகளையும் ரொம்ப தெளிவாகவும் நேர்மையாகவும் வச்சுட்டாங்க அந்த கேள்விகளை. ஆனா அதற்கு பதில் அதை விட தெளிவாகவும் நேர்மையாகவும் வந்து மக்கள் தரப்புல இருந்தும் கபில் சிபல் தரப்புல இருந்தும் ரொம்ப அழகா வந்து வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சு. அவர் சொன்னாரு, டெல்லியில மட்டுமே இவ்வளவு பெரிய டெல்லியில மொத்தத்துக்கு ரெண்டே ரெண்டு சொத்து தான் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. Only two properties are waqf in Delhi. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர்லயும் தெலுங்கானாலையும் ஒரு சொத்து கூட வந்து waqf கிடையாது, இது ரெஜிஸ்டர் கிடையாது. இத்தனைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல எல்லாமே முஸ்லீம்கள், பெரும்பான்மையா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. தெலுங்கானால வந்து ஒரு சொத்து கூட வந்து ரெஜிஸ்டர் பண்ணல. ஏன் அதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னா, அப்ப அழகா ஒரு கொஸ்டின், ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய மிகச்சரியான ஒரு வாதம். நீதிபதி கேட்டதும் மிகச்சரியான வாதம். மேபி வந்து மதவெறியர்கள் அந்த வாதத்தை வைக்காம இருந்தாலும் கூட நீதிபதிகள் ரொம்ப தெளிவா கேட்டாங்க, ஏன் நீ ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது? அப்ப அவர் கேட்டாரு, because of the failure of the state government from nineteen fifty four onwards and because of that all community is going to be penalised. Government தானே இதை ரெஜிஸ்டர் பண்ணணும், அரசு கிட்ட தான் துறை இருக்கிறது. அப்ப அரசு துறை தவறவிட்ட ஒரு தவறுக்கு ஒரு சமூகம் வந்து பொறுப்பேற்க முடியாது. ரொம்ப அற்புதமான வாதம். அதே மாதிரி அவர் சொன்னாரு, survey commissioner did not do their job of surveying the properties and registering the waqfs. இதெல்லாம் யார் பண்ணணும்? சர்வே கமிஷனர் பண்ணணும். இதெல்லாம் அந்த சர்வே கமிஷனர் பண்ணணும்னா அந்த சர்வே கமிஷனருக்கு உத்தரவிடுங்க ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி. நான் சொல்றேன் இது கூடுதல் ஒரு பாயிண்டா. சர்வே கமிஷனர் ஒரு இடம் வந்து ரெஜிஸ்டர் ஆகாததுதான் உங்க பிரச்சனை அப்படின்னா சர்வே கமிஷனருக்கு அந்த அந்த அதிகாரத்தை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்க. ஏன்னா முறைப்படுத்திக்கங்க, நேரம் தர்றோம், நீங்க முறைப்படுத்தி எல்லாத்தையும் சர்வே கமிஷனர் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லணும். அப்ப அந்த community members are facing the punishment. Survey commissioner செய்யாத ஒரு குற்றத்துக்கு, செய்யாத ஒரு தப்புக்கு, செய்யாம விட்டதனால ஏற்பட்ட தப்புக்கு கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எப்படி வந்து தண்டனை அனுபவிக்க முடியும் என்று கேட்டார். அதே மாதிரி this is a state responsibility by the statute. Statute படியே இது வந்து ஒரு அரசனுடைய கடமை, which they have not discharge. அது அவங்க செஞ்சிருக்கணும். அப்ப they say since the state has not discharged the duty, you have no right. எவ்வளவு அழகான வாதம் பாருங்க. அதாவது அந்தந்த அந்தந்த மாநில அரசு தன்னுடைய கடமையை செய்யவில்லை, அதனால ஏ முஸ்லிம்களே உங்களுக்கு உரிமை கிடையாது அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது. உன் ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த கடமையை செய்யல, அதனால இந்த உரிமை உனக்கு இல்ல என்று சொல்வது போல் இருக்கிறது இந்த வாதம் என்று மிக அற்புதமாக அந்த வாதத்தை குறிப்பிட்டார். அதை மீண்டும் அவரே பதிய வைத்தார். த்ரீ டி வந்து டிராஃப்ட் ஜேபிசி அப்ரூவ் பண்ண டிராஃப்ட்ல வந்து த்ரீ டி இல்லவே இல்லை. அந்த மோனமெண்ட்ஸ் ஆக்ட் சொன்ன பாத்தீங்களா, புராதன சின்னங்கள்ல உள்ளது த்ரீ டியும் இல்ல த்ரீ இயும் இல்ல என்கின்ற வாதத்தையும் சேர்த்து அப்ப வந்து அவர் முன்வைத்தார். அதுல
சரிண்ணா, இப்போ இதுல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு சொல்லி வரும்போதுமே ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா சொல்றாரு, இந்த முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ள சேர்க்கறதுங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இதுல உள்ள வந்தது, முஸ்லீம் அல்லாதவர்கள் waqf பண்றது அப்படிங்கிறது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல அது கிடையாது அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாருண்ணே.
அதாவது ரெண்டு விஷயம், அந்த ஐந்தாண்டுகள் முஸ்லீம்களுக்கும் இதுல வந்துடும். அவர் அதுக்கும் சேர்த்து வாதம் வைக்கிறார், அஞ்சு அஞ்சு வருஷம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு. இன் எனி கேஸ் நான் முஸ்லீம் வந்து டொனேஷன் வந்து வக்ஃபுக்கு பண்ண முடியாது. இப்ப நான் ஒரு ஒரு ஹிந்துவா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் வந்து if I am Hindu I can I can donate to waqf. If I am a Hindu and really want to create a waqf, I can create trust. நான் வந்து வக்ஃபுக்கு டொனேட் பண்ண முடியாது, நான் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இது ஒண்ணு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முஸ்லீம் பர்சனல் லாவே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவருடைய வாதத்தை பாருங்க, ரெண்டுக்கும் நம்ம பேச பாத்துருவோம். முஸ்லீம் பர்சனல் லாவே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிராக்டிஸ் ஆஃப் ரிலீஜன் பத்தி ஒரு டெக்ளரேஷன் கொடுத்துட்டு தான் அவர் வந்து waqf பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. எவ்வளவு வந்து ஒரு ஜமக்காலத்துல வடிகட்டி எவ்வளவு நேக்கா புள்ளிட்டு போறாரு, உங்களுக்கே கொஞ்சம் குழம்பிரும் என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி.
ஆமா,
அதாவது எப்பா நீ waqf செய்யறதா இருந்த, ஏன்னா ரெண்டுக்கு அதுல பதில் இருக்கிறதுனால அந்த ரெண்டு வாதத்தையும் சேர்த்தே சொல்றேன், அவர் வச்ச ரெண்டு வாதத்தையுமே. இப்போ நீங்க waqf செய்யறதா இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் அது வந்துருது என்பது யதார்த்தம். நாம கேட்கறது இந்த அஞ்சு வருஷத்துக்கு தானே தவிர நான் முஸ்லீம் ஏன் waqf பண்ண முடியாம இருக்குது, இருக்கிறத ஒண்ணு ஏன் பறிச்சு விட்டீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சொத்து வந்துட்டு போகுது, இதுக்கு ஒரு கூலி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதான் நாம விவாதிக்க வேண்டிய பாயிண்ட். அதை விட்டுருவோம். ஒரு நான் முஸ்லீம் waqf செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாயிண்ட்டை ஓர வச்சிருவோம். நமக்கு முக்கியமான பாயிண்ட் எதுன்னா, ஒருத்தன் முஸ்லீம் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் அஞ்சு வருஷத்துல பண்ண முடியாதுன்னா இஸ்லாமும் கேக்குது, அவர் டெக்ளேர் பண்ணுவான், டேய் இங்க கொஸ்டினே அவன் அஞ்சு வருஷம் டெக்ளேர் பண்ணிருக்கணுமாங்கிறது தான். அதுக்கான பதிலை துஷார் மேத்தா தரவே இல்லை. அதை கொண்டு வந்து இதுல லாக் பண்றாப்ல. அந்த நான் முஸ்லீம் waqf தர முடியுமா அப்படிங்கிறத அடுத்த பதில கொண்டு வந்து இங்க அஞ்சு வருஷம் இல்ல இல்ல இஸ்லாமே என்ன சொல்லுதுன்னா, நீ waqf பண்றதா இருந்தா உன் இஸ்லாத்தை நீ டெக்ளேர் பண்ணணும், வாஸ்தவம் தான். இப்ப யார் இல்லைன்னா அவன் அஞ்சு வருஷமா டெக்ளேர் பண்ணிட்டே இருக்கணுமா? அப்பதான் வந்து என்னுடைய நினைவு சரியா இருந்தா ஆஹ் அபிஷேக் மனு சிங்வின்னு நினைக்கிறேன், ரொம்ப அற்புதமா அந்த வாதத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அபிஷேக் மனு சிங்வின்னு நினைக்கிறேன், இல்ல யாரு ரோஹித்யா எனக்கு சரியா நினைவு இல்ல, அவர் இருந்தாரான்னு எனக்கு தெரியல. அப்ப வந்து சூப்பரா சொன்னார், இப்ப நான் வந்து பா இப்ப நான் வந்து மரணப்படுக்கையில இருக்கிறேன், நான் முஸ்லீம் ஆயிட்டேன், நான் என்ன நினைப்பேன்? ரொம்ப அற்புதமா சொன்னார். இது நான் கூட ஒரு என்ன சொல்றது, ஒரு மத மாதிரி ரீதியா பிரச்சாரம் பண்றோம், எனக்கு கூட அந்த அந்த ஒரு யோசனை வரல. அவர் ரொம்ப அழகா சொன்னார், நான் மரணப்படுக்கையில இருக்கிறேன், இப்ப நான் வந்து முஸ்லீம் ஆயிட்டேன், அப்ப நான் வந்து இருக்கிற எல்லாத்தையுமே தான தான தர்மம் செய்யணும்னு நான் நினைப்பேன். யாருமே மரண தருவாய் என்ன பண்ணுவாங்க, எப்பா என் சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சிரு, என் சொத்தெல்லாம் அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் என்ன செய்வான் டெத் பெட்ல? அப்ப நான் இப்பதான் முஸ்லீம் ஆயிருக்கிறேன், என் டெத் பெட்ல நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் வந்து நல்ல காரியத்தை கொடுத்து வைங்க, இப்ப நீங்க சொல்ற சட்டப்படி இது செல்லாது. அந்த வாதத்தை நீதிபதிகள் கூர்ந்து கவனித்து ஏற்றுக்கொண்டார்கள். ரொம்ப அற்புதமான வாதம் அது. அந்த வாதத்தை ரொம்ப துல்லியமாக கவனித்து அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரி nineteen ninety five nineteen ninety five வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல இவர் துஷார் மேத்தா வந்து வாதங்களை முன்வைக்க, வலுவான வாதங்களை முன்வைக்க முடியாததனால், திணறியதனால் என்ன செஞ்சார் அப்படின்னா, அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல எல்லாம் வந்து இந்த மாதிரி waqf ஆக்டுக்கெல்லாம் வந்து அமெண்ட்மெண்ட் வரும் பொழுது அதை எதிர்த்து வந்தவர்கள்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தபோது அவர்களெல்லாம் ஹைகோர்ட்டுக்கு தான் போக சொன்னாங்க.
அப்ப இந்த பெட்டிஷனர்ஸையும் நீங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அமெண்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வர்றதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. உனக்கு வாதம் இருந்தால், அந்த வாதத்தில் வலு இருந்தால் அது ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் நீ வாதம் பண்ண வேண்டியது தானே. நீ வந்து அப்ப நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வந்ததெல்லாம், தொண்ணூத்தஞ்சுல வந்ததெல்லாம் சிறு சிறு மன சங்கடங்கள் தான். ஓ இப்படி இருக்குது, இப்படி இல்ல, அப்படி இருக்குது. மொத்தத்தையும் மலையவே முழுங்குற மாதிரி இருக்கிற எல்லாமே பழங்குடியினர் waqf கொடுக்க முடியாது, அஞ்சு வருஷம் புதுசா இஸ்லாத்துக்கு வந்துடுவேன் அஞ்சு வருஷம் waqf தர முடியாது, இருக்கிற வக்ஃபுல ரெஜிஸ்டர் ஆகாததை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, ஏற்கனவே பிரச்சனை போய்கிட்டு இருந்தா அதை நம்ம கலெக்டர் முடிக்கிற வரைக்கும் அது waqf இடமாக வந்து கண்க கணிக்கப்படாது, கருதப்படாது. வக்ஃபுல waqf போர்டுல வந்து முஸ்லீம் அல்லாத மெம்பர்ஸ் வந்து போடப்பட்டுரும். அதே மாதிரி மோனமெண்ட் ஆக்ட்ல ஏற்கனவே பல புராதன சின்னத்துல பதியப்பட்ட இடமா இருந்துச்சுன்னா அதை waqf இடமாக கருதக்கூடாது. அப்ப உண்மையிலேயே யாரோ சொன்னாங்க, நான் ஒரு போராட்டத்தை கலந்துட்டு இருக்கும்போது, இது waqf திருத்த சட்டம் இல்லடா, இது waqf ஒழிப்பு சட்டம்னு. அப்போ ஒரு waqf ஒழிப்பு சட்டம், உண்மையிலேயே waqf திருத்த சட்டம்னு கொண்டு வந்த போதெல்லாம் அது மைனர் சேஞ்சஸா இருந்துச்சு. அந்த மைனர் சேஞ்சஸை எதிர்த்து வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராதீங்கப்பா, போங்கப்பா உங்க ஹைகோர்ட்லயே கேட்டுக்குங்கன்னு நீதிமன்றம் சொன்னது வாஸ்தவம் தான். ஆனா மொத்தத்தையுமே அழிச்சு ஒழிச்சிட்டு வக்ஃபுன்னு ஒண்ணு இருக்கவே கூடாதுடா. ஏன்னா கிரண் ரிஜிஜு சொன்ன வார்த்தை இன்றைக்கும் என் நெஞ்சில் ஆறாத வடுவாக, உண்மையிலே சொல்றேன், இந்த ஒட்டுமொத்த தேசம், இந்த செக்யூலர் ஸ்டேட் வந்து மன்னிக்கவே மன்னிக்காது கிரண் ரிஜிஜுடைய வாதம். Waqf is a land mafia அப்படின்னு சொன்னார். waqf வந்து ஒரு land mafia, land grabbing mafia, அதாவது பிறருடைய இடத்தை பிடுங்கிறதுக்கான ஒரு மாஃபியா. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? உள்ளம்லாம் ரணமாயி போச்சு. எத்தனை எத்தனை பெரியவர்கள், எவ்வளவு எவ்வளவு நல்லவர்கள், சீதேவிகள் நல்ல காரியங்களுக்காக. யார் உண்மையிலேயே லேண்ட் மாஃபியா பண்ணா? பதினஞ்சாயிரம் கோடிக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பத்தொன்பது வாக்குல வந்து இந்த பதினஞ்சாயிரம் கோடிக்கு மதிப்புள்ள இடத்த வந்து வாங்கி வச்சிருக்காரு அம்பானி. அதை வந்து கடந்த முறை சிஎம்ஆ இருக்கும் பொழுதே, தேவேந்திர பட்னாவிஸ் சிஎம்ஆ இருக்கும் பொழுதே, கடந்த முறை பிஜேபி ஆட்சி இருக்கும் பொழுது சட்டமன்றத்துல வந்து ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் போடப்பட்டுச்சு, ஏடிஆர் போடப்பட்டுச்சு. அந்த ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்ல வந்து அது waqf இடம் தான் முடிவாச்சு. இப்போ உண்மையான லேண்ட் கிராபிங் மாஃபியா யாரு? அதை பிஜேபி கவர்மெண்டே ஏத்துக்குச்சு, அது waqf இடம் தான். இடிச்சு தள்ளுங்க பாப்போம். அயோக்கிய பசங்களா, எவ்வளவு பெரிய பேச்சு பேசுறீங்க? லேண்ட் கிராபிங் மாஃபியாவா? அதான் சொல்றேன், இது வந்து மத ரீதியாகவும் மன்னிக்க முடியாத குற்றம், தர்ம ரீதியாகவும் மன்னிக்க முடியாத குற்றம். தேன்கூட்டில் கை வைத்து விட்டார்கள், கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக சென்று விட்டார்கள், சட்டத்துக்கு புறம்பாக போய்விட்டார்கள். ஜஸ்டிஸ் மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இந்தியாவினுடைய முஸ்லிம்களின் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய, இறைவனுக்கு அடுத்து கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டார், இந்த நீதிமன்றத்தில் இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று நிரூபிக்கப்படணும், அதற்காகத்தான் நாங்க இதை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த வாதங்களை எல்லாம் கேட்டுவிட்டு கடைசியாக அவங்க ரீஜாயிண்டர் கொடுத்தாங்க. கபில் சிபல் வந்து ரீஜாயிண்டர் போட்டாரு.
நேத்து எஸ்ஜி சொன்னதுக்கு த்ரீ சி வந்து என்ன செய்யுது அப்படிங்கிறதுக்கான பதிலை கொடுத்தாரு. அந்த அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் ரெஜிஸ்டர் பண்ற சம்பந்தமான விஷயங்கள்ல பதில் கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாகவும் பதில் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டெல்லியில waqf சம்பந்தமானக்கும் வந்து அவர் அந்த ரீஜாயிண்டர் தான் பதில் கொடுத்தாரு. ராஜீவ் தவான் பேசினார். அபிஷேக் மனு சிங்வியும் வந்து ரொம்ப அற்புதமான கருத்துக்களை முன் வச்சார். தேர்ட்டி சிக்ஸ் சப் கிளாஸ் ஒன்னை பற்றி பேசினார். Registration requirement of the act as per section thirty six sub clause ஒன்னு waqf பை யூசர் வந்து இப்ப அபாலிஷ் ஆயிட்டது அப்படின்னால அதை ரெஜிஸ்டர் பண்ண முடியாம போயிரும். அப்ப waqf பை யூசர் நீங்க வந்து எடுத்துட்டீங்க, waqf பை யூசர் இனிமே கிடையாது. தேர்ட்டி சிக்ஸ் சப் கிளாஸ் ஒன்னின் படி இனிமே waqf பை யூசர் பயன்பாட்டின் அடிப்படையில் அது waqf அப்படிங்கிறது இனிமே கிடையாது. ஆனா அகைன் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஒன்னை ஒழிச்சிட்டு ரெஜிஸ்டர் பண்ண எப்படி பண்ண முடியும்? கேனத்தனமா இல்லையான்னு கேட்டார். ஒழிக்கப்பட்ட ஒன்னை வச்சுட்டு அதை ரெஜிஸ்டர் ஒழிச்சாச்சு, சட்டப்படி இப்ப அது இல்ல அப்படின்னும் போது ரெஜிஸ்டர் பண்ணு அப்படின்னா ஒழிக்கிறதுக்கு தான் நீங்க சட்டம் கொண்டு வந்திருக்கீங்க, அதை முறைப்படுத்துறதுக்கு இல்ல என்பதை ரொம்ப ஒரு சுருக்கமான ஒரு வாதத்துல வந்து ரொம்ப அழகாக அபிஷேக் மனு வந்து ரொம்ப தெளிவாக அதை குறிப்பிட்டார். அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா if the collector thinks that it is government property, section முப்பத்தி ஆறு ஒன்னு, செக்ஷன் முப்பத்தி ஆறு ஏழு ஏ, செக்ஷன் முப்பத்தி ஆறு பத்து இதெல்லாம் வந்து இதன்படி ஒரு சொத்தை கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று கலெக்டர் நினைத்து விடுவாரே ஆனால் அதை waqf ரெஜிஸ்டர் பண்ணவே முடியாது. அப்ப this is a vicious vicious circle அப்படின்னு சொன்னார் அபிஷேக் மனு சிங்வி. அப்போ இது மாதிரியான முக்கியமான வாதங்கள் எல்லாம் வந்து வைக்கப்பட்டது. அதே மாதிரி ஹுசாஃபா அகமது ஏஎம் தார் எல்லாம் வந்து த்ரீ இ பத்தி ரொம்ப வச்சாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த
இந்த புராதன சின்னம்.
இல்ல இல்ல த்ரீ டி அது நம்ம இது இப்ப
ஓ
ஷெட்யூல் ட்ரைபு அந்த இடங்களை பத்தி அவர் அவர் தான் அந்த அந்த வாதத்தை சொன்னாரு.
ஆ
ப்ரொடெக்ஷன் ஆஃப் ட்ரைபல், இல்லீகல் டிரான்ஸ்பர்ல இருந்து ட்ரைபலை காப்பாறது தான் உங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொன்னா அதுக்கான ப்ரொவிஷன் இது கிடையாது. நீங்க இப்படி காப்பா பாதுகாக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா இதை நீங்க செய்யறதுனால ஒரு முஸ்லீம் ட்ரைப் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறார். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவருடைய வாதம் தான் அது. ஒரு முஸ்லீம் ட்ரைப், ஒரு பழங்குடி வந்து ஒரு முஸ்லீம் ஆயிட்டார் அப்படின்னா அவரை நீங்க தனிமைப்படுத்திடுறீங்க. எல்லா முஸ்லீமும் தானம் தருவான், அவன் தானம் தர முடியாது. ஏன்னா நீ ட்ரைபுப்பா, waqf அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி உன்னால waqf கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்போ டெடிகேஷன் அவனால செய்ய முடியாது. அதே மாதிரி லிமிடேஷன் ஆக்டும் வந்துருது இதுல. எல்லா வழக்குலயும் வந்து மூன்று ஆண்டுகள் லிமிட்டே லிமிடேஷன் ஆக்ட் படி ஒரு குற்றம் நடந்து மூணு வருஷத்துக்குள்ள நீங்க வரணும். வந்தா தான் வந்து ஒரு இல்லீகல் டிரான்ஸ்பர் நடந்து ஒரு என்க்ரோச்மெண்ட் நடந்து மூணு வருஷத்துக்குள்ள வரணும். அது உங்க நாலேஜுக்கு வந்து வந்து த்ரீ த்ரீ இயர்ஸ்க்குள்ள வரணும். அப்பதான் லிமிடேஷன் ஆக்ட். இது வரைக்கும் வக்ஃபுடைய சொத்துக்களுக்கு லிமிடேஷன் ஆக்ட் பொருந்தாது. இனி வக்ஃபுடைய சொத்துக்களுக்கு லிமிடேஷன் ஆக்டும் பொருந்தும் என்பதே நியாயமற்றது. ஏன்னா நூற்றாண்டு காலங்களாக அனுபவித்து வரக்கூடிய சொத்தின் விவரங்கள் தெரிந்தவுடன் சட்டத்தின்படி என்ன பண்ணலாம். இப்ப இதான் வக்ஃபுடைய இடம் தெரிஞ்சா உடனே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா இப்ப லிமிடேஷன் ஆக்ட் நீங்க அது மேல கொண்டு வரீங்க. அப்போ ஆல் பாசிபிள் வேஸ், எந்தெந்த வகையிலெல்லாம் ஒரு வக்ஃபு சொத்தை கையாட கையாடல் செய்ய முடியுமோ, அபகரிக்க முடியுமோ அதை அரசு முனைகிறது என்று தெளிவாக எடுத்து வச்சுட்டாங்க. இது நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு இன்டர்வியூனர் வேற உள்ள நுழைஞ்சு காமெடி பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு அம்மா உள்ள நுழைஞ்சு, நான் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வர்றேன், ஒரு என்டையர் வில்லேஜே வந்து waqf லேண்டுன்னு சொல்லிட்டாங்க, நான் அதுக்காக வந்து ஒரு சோழர் காலத்து கோயிலே உள்ள இருக்குது அப்படின்னு புதுசா எங்க இருந்தோ ஒரு சங்கிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஒரு ஆள் உள்ள நுழைஞ்ச பிறகு இப்ப வந்து ஜட்ஜ்மெண்ட்டை ரிசர்வ் பண்ணி, அதாவது இன்ட்ரீம் ஆர்டரை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. இடைக்கால தடையை பிறப்பிக்க போகிறது உச்சநீதிமன்றம். அதை ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இறைவன் நாடினால் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக அது சட்டத்திற்குட்பட்டு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் விதத்தில் முஸ்லிம்களுடைய மனதை குளுமைப்படுத்தக்கூடிய, நேர்மையாளர்களுடைய மனதை குளுமைப்படுத்தக்கூடிய, முஸ்லிம்கள் நான் சொல்றதுக்கு காரணம் பாதிக்கப்படக்கூடிய முக்கியமான முதல் ஆட்கள் முஸ்லிம்கள். அந்த பாதிப்பிற்காக கூட நின்று குரல் கொடுக்கக்கூடிய அனைத்து நடுநிலையாளர்கள், சட்டத்தை பாதுகாக்கும் எண்ணம் கொண்டவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவர்கள் அனைவருடைய உள்ளத்தையும் நிறைவுபடுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த இடைக்கால உத்தரவு இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க. அந்த சட்டத்தோட விவரங்கள்லாம் ஒரு சாமானிய மக்களுமே புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப அழகா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துர ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.